அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு யாரையும் நம்பக்கூடாது, ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் 2025 என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு இந்த 2025இல் எப்படி உள்ளது, 2025ஆம் ஆண்டு மிக சாதகமான ஆண்டாக அமைகிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த ஆட்டமும் கலைக்கக்கூடிய ஆண்டாக நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளுமே பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இந்த 2025 அமைய போகிறதுங்க. இந்த 2025 யாரையும் முழுமையாக நம்பிவிடாதீர்கள். அப்படி நம்புவதால் ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், சக பணியாளர்களாக இருக்கலாம், மேல் அதிகாரிகளாக கூட இருக்கலாம், உங்களுடன் பழக்க வழக்கமானவர்கள் யாராக இருந்தாலும் எவரையும் முழுமையாக நம்பக்கூடாது என்பதை திட்டவட்டமாக இந்த 2025 மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. யாரையும் நம்பாமல் உங்களுடைய பணிகளை நீங்களே சற்று கூடுதல் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் செயல்படும் போது மிக பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து மிக சிறப்பான முன்னேற்றங்களை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நவ கிரகங்களும் ஒட்டுமொத்த ஆட்டத்தை கலைத்தாலும் கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. இந்த வருடத்தில் மிகவும் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு இந்த வருடத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பாக்கியஸ்தானமாகிய 9இல் அமர்கிறார். சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக கேதுவாக சஞ்சரித்த மோட்சக்காரகரான கேது தைரியஸ்தானம், சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3இல் நுழைகிறாருங்க. நிழல் கிரகங்கள் அமோகமான யோகங்களை மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறது. நிழல் கிரகங்களின் அமைப்பால் நல்ல மாறுதலை நிறைவாக சந்திக்கலாம். அதே போன்று பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி, ராசிக்கு மிகவும் சகாயமானவரான சனி கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் நுழைகிறாருங்க. எனவே அதிரடியாக வருமான உயர்வு, நிரந்தர தொழில் வாய்ப்பு போன்றவற்றை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சாதகமற்ற அமைப்பாக இந்த வருடத்தில் மே மாதத்தில் மிகவும் வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் நுழைகிறாருங்க. குரு ஜென்மத்திற்கு வருவது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஆரம்பத்திலேயே நீச்சம் பெற்று தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தில் வக்ரமும் பெற்று வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பணிகளை துரிதமாக விரைவாக செய்து முடிக்க முடியாமல் சில மந்தமான சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். அது மட்டுமல்லாது நெருங்கிய நண்பர், எனக்கு மிகவும் சகாயமானவர் என்று நினைத்தவர் கூட சில நேரங்களில் அதிகமாக உங்களை ஏமாற்றுவதற்கான சூழல் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த 2025ஆம் ஆண்டில் துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஆனால் மிகவும் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுவது இந்த வருடத்தின் பிற்பகுதியில் குரு ஜென்மத்திற்குள் நுழைந்தாலும் கூட ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகளும் செவ்வாயும் சாதகமாக வலம் வருவார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் இந்த வருடத்தின் பிற்பகுதியில நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. குறிப்பாக திருமண வயது வந்தோருக்கு திருமண பாக்கியம் நிறைவாக அமையும். ஏனென்றால் திருமண பாக்கியத்தையும் புத்திர பாக்கியத்தையும் தடை செய்யக்கூடிய அமைப்பில் எந்த கிரகமுமே இல்லை. அது நல்ல ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதேபோன்று உத்தியோக ரீதியாக நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக பெறலாம். மன நிம்மதி அதிகரிக்குங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிராத வரைக்கும் தனிப்பட்ட நிகழ்வுகளை, குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை மற்றவர்களிடம் பகிர்வதால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். தொழில்துறை, வியாபாரத்துறையில் தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் அதிக கவனம் தேவை. ஏனென்றால் யாரையும் முழுமையாக நம்பி விடாதீர்கள். சில தடுமாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கி விடலாங்க. குறிப்பாக கூட்டு முயற்சியில் ஈடுபடக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிக கவனம் தேவை. தொழில் ஸ்தானத்தில் சனியும் 9இல் ராகுவும் 3இல் கேதுவும் இருப்பதால் உங்களுடைய அமைப்பு மிக நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வருடத்தின் பிற்பகுதியில் அதை மற்றவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உங்களை ஏமாற்றுவதற்கான சூழலும் உண்டு. எனவே முழுமையாக எந்த விஷயத்திலும் யாரையும் நம்பாமல் செயல்படுவது நிச்சயம் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். ராசியின் அதிபதி சூரியன் மற்றும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு கிரகங்கள் இந்த வருடத்தில் 12 இடங்களிலுமே சஞ்சரிக்க போகின்றன. அந்த சஞ்சார அமைப்பை பொறுத்து சில நேரங்களில் அதிக நன்மையும் சில நேரங்களில் சின்ன சின்ன தடுமாற்றங்களும் எதிர்பாராத சில ஆரோக்கிய தொல்லைகளும் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு இந்த வருடத்தில் இல்லை. அதே வேளையில் ஏமாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த வருடத்தில் மற்ற வருடத்தை விட கூடுதலாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் கர்மஸ்தானத்தில் நியாயாதிபதியாக இருக்கக்கூடிய ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் ஒரு வகையில் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனியும் கர்மத்தில் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாறுதல் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரன் 12 இடங்களிலும் 12 முறை அல்லது 13 முறை சஞ்சரிக்க போகிறாருங்க.
இப்படி சந்திரன் மிக விரைவாக மாற்றத்தை சந்திப்பதால் அதிரடியான வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே போன்று சில மந்தமான சூழ்நிலைகளும் உருவாகலாம். எனவே சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. முற்றிலுமாக நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வருடத்தின் துவக்கத்தில் நிச்சயம் சாதகமற்ற அமைப்பில் தான் இருக்கிறார். வருடத்தின் பிற்பகுதியில் செல்ல செல்ல மிகவும் சாதகமான நல்ல வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுகிறார். எனவே வருடத்தின் துவக்கத்தில் புதிய முதலீடுகள், புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் மிதுன ராசிக்காரர்கள் ஆவணங்களை சரியாக முறையாக சரிபார்த்ததற்கு பிறகு புதிய சொத்துக்களோ அல்லது புதிய முதலீடுகளோ மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. இல்லை என்றால் சில எதிர்பாராத ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். இந்த 2025 பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிகவும் கெட்டிக்கரமாக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கான யோகம் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. திருமண பாக்கியம் நிறைவாக அமையும். திருமண பாக்கியம் மட்டுமல்ல, புத்திர பாக்கியமும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே பெண்மணிகள் நினைப்பதை விட மங்களகரமான சுப நிகழ்வுகள் பெண்மணிகளுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும். பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகும். பெண்மணிகள் எதை செய்தாலும் நுணுக்கமாக செய்து எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு செயல்படுவதால் பெண்மணிகளுடைய எதிர்கால வாழ்க்கையும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது 2025ஆம் ஆண்டில். ஆனால் அதே சமயம் பெண்மணிகள் யாரையும் முழுமையாக நம்பிடாதீங்க. உங்களை நல்ல வழியில் நடத்துவது போல் தெரிந்து சில ஏமாற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. மேலும் இந்த வருடத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வருடமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் குரு பயிற்சி நடைபெறும் போது நிச்சயமாக ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். அப்போது ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றங்களை நிறைவாக பெறலாம். யாரையும் நம்பினாலும் கூட ஏமாற்றத்தை சந்திக்காமல் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த 2025 ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கக்கூடிய நவகிரகங்களின் அமைப்பால்.